எந்த எதிர்பார்ப்பும் அற்ற நிலையில் எந்த ஒரு சித்த புருஷன், ரிஷி அல்லது மகான் இந்த உலகத்திற்கு தொண்டு செய்கிறானோ, is a representative of God. அதாவது இப்போ நீங்கள்லாம் ஆஃபீஸில் வேலை செய்கிற போது உங்கள் பாஸ் உங்களுக்கு ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்துருவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஜென்ரல் மேனேஜர்னு போட்டு ஒரு கொக்கி போடணும், ஃபார் அப்படின்னு கையெழுத்து போட்டுடலாம். அதுவும் செல்லும். ஃபார் போட்டு கையெழுத்து போட்டாலும் செல்லும். அந்த மாதிரி all these Mahaans, they are authorised by God to sign on God's behalf. For காட்னு கையெழுத்து போட முடியும் நாங்கள்லாம். இப்படிக்கு இறைவன், இப்படிக்கு இந்த பூமிக்கு இறைவன் ஆயிடலாம், இப்படிக்கு your faithfully காடுன்னு கையெழுத்து போட முடியும். அந்த பவர் கடவுள் கொடுக்குறாரு. ஆரம்பத்தில் கொஞ்சமாக கொடுப்பாரு. நாம் அதை வச்சு விருத்தி பண்ண பண்ண இன்னும் பவர் வந்துக்கிட்டே இருக்கும். அதான் நான் சொன்னேன், குடி செயலினும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். யாராவது உருப்பிட்டு இந்த உலகம் உருப்படுறதுக்கு ஏதாவது செய்கிறேன்னு நினச்சிட்டான்னா கடவுளே அவர் பக்கத்தில் வேஷ்டி மடித்து கட்டிக்கிட்டு நிற்பாராம், அவனுக்கு வேற ஏதாவது வேணுமாப்பா அப்படின்னு கேட்பாராம். குடி செயலினும் ஒருவருக்கு தெய்வம் மடி தற்று தான் முந்துருங்கிற. அதனால் தவத்தினுடைய ஆற்றலை யார் பெற்றார்களோ, ஆனால் எல்லாருக்கும் வந்துடாது. தவமும் தவமுடையார்க்கேயாம். இதுக்கு முன்பிறவிகளில் அந்த முயற்சிகளில் இருந்திருந்தால் இப்போ அவங்களுக்கு இந்த பிறவியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு திருஞான சம்பந்தர் மூணு வயசு குழந்தை, சீர்காழி குளத்தில் அப்பா போய் தலையை முங்க போகிறாரு, அப்பாவை காணோன்னு இவர் அழுறாரு. ஆகாசத்துலேருந்து பார்வதி ஞானப்பாலை கொடுத்துட்டாரு. ஒரு வேதம் தலை தோங்க ஒரே புகலியூரில் வருவார் ஒரு ஞான சம்பந்தர் உருவாகிறாரு. அப்படி மகான்கள் உருவாகிறதுக்கு ஒரு விட்டுக்குறை தொட்டக்குறை இருக்கும். திடீர்னு ஒரு ஆள் மகான் ஆகிட முடியாது. ஸோ பல பிறவிகளுடைய முயற்சியினால் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்து எல்லா பிறப்பும் எடுத்தெடுத்து நான் இழைத்தேன், இன்று உன் திருவடிகள் கண்டு இன்புற்றேன். அவ்வளோதான். ஏதாவது ஒரு பிறவியில் கடவுளுடைய அனுகிரகம் அவங்களுக்கு கிடைக்கிறது. அதை வச்சு அவங்க ஒன்றும் பண்ணிக்க முடியாது. இதுதான் ப்ராப்ளமே. ஒரு பேங்க் மேனேஜரு உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா லோன் கொடுத்தாலையும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவன் வேலை அது. அவன் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்தானே உள்ளே தள்ளிடுவாங்க. ஸோ எந்த ஒரு மகானும் அவன் இப்படியெல்லாம் பாடுபட்டு சேர்த்த சொத்து இல்லையா அருள், அதை அவன் பயன்படுத்த முடியாது, மற்றவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். ஒரு மலை மாதிரி வாழ வேண்டியிருக்கும். மலைக்கு ஏதாவது யூஸ் இருக்கா? உங்களுக்கெல்லாம் மலை கொடுக்குது இல்லையா? அப்போ கைமாறு கருதா மாறி மாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உலகத்துக்கு நன்மை செய்கிற மலைக்கு இந்த உலகம் எதை திருப்பி கொடுக்க முடியும்? நம்ம மூக்கில் காற்று போயிட்டுருக்கு, ஒரு ஆறு ஓடிட்டுருக்கு, அதில் சாக்கடையும் கலக்கும். கங்கா மாதாக்கு ஜேனு தொன்னையில் நெய் வச்சு கும்பிட்றவனே இருப்பான், ஆனால் ஆறு ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மகான் என்கிறவன் தனக்கென வாழா பிறர்க்குரிய ஆள். அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடையாது. You are living for yourself, I am living for yourself.
நீங்கள் உங்களுக்காக வாழ்கிறீர்கள், நான் உங்களுக்காக வாழ்கிறேன். இந்த நிலை தான் ஆன்மீக தவ நிலை. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு சாமியாருங்கெல்லாம் ஃப்ராடுங்க, வேஷம்தான் கட்டியிருக்காங்களே தவிர நிஜமாக அவங்க வந்து பாடுபடலை, தவம் இல்லை, கடவுளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகலை, பவர் கூட கிடையாது அவங்கக்கிட்ட, சும்மா ஏமாத்துறாங்க. ஒரு உண்மையான நிலையில் தவத்தை யார் செஞ்சாங்களோ அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. என்ன நினச்சா அதெல்லாம் நடந்துடும். ரெண்டு நடக்கும் அவங்களுக்கு. ஒன்று, எண்ணமிட்டாலே போதும் ஆனந்தம் உள்ளே ததும்ப காண்பாயடா அப்படின்னு தேவாரம் சொல்லுது. சும்மா நினச்சாவே அப்படியே கடவுளுடைய சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும் உள்ளுக்குள்ளேங்கிற மாதிரி. அவங்களுடைய உடம்பு எப்பயுமே ஆனந்தத்தில் இருக்கும். ஆனந்தம்ன்றது சுகம் சோகம் இரண்டினாலும் பாதிக்கப்படாத ஒரு அற்புதமான நிலை. நிலையின் தெரியாத அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெருதுன்னு சொல்லக்கூடிய மிக உயர்ந்த நிலை. அந்த நிலைகளை யார் தொட்டுட்டாங்களோ அவங்க எது நினச்சா அதெல்லாம் நடக்கும். இந்த உலகத்துக்காக வேலை செய்யறதுக்காக கடவுள் இப்படிக்கு இறைவன் சொன்னேன் இல்லையா, பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்துட்றாரு அவங்களுக்கு. ஸோ என்ன வேணால் அவங்களால சாதிக்க முடியும். அந்த நிலைகளை தொடுபவர்கள் ரொம்ப குறைச்சல்.